ஆர்ஜே பாலாஜியோடைய டைரக்ஷனில் சூர்யா அவர்கள் நடிப்புங்கும் போது என்ன மாதிரியான ஒரு கதைக்களமாக இருக்குங்கும்போது ஒரு டீசர் இடம்பெற்றிருக்கு.
ஒரு ரெண்டு ஆக்ஷன் சூர்யாக்கு இந்த படத்துல. ஒரு ஆக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு கருப்புசாமி மாதிரி ஒரு கேரக்டர், இன்னொரு கேரக்டர் பாத்தீங்கன்னா கோர்ட்ல வக்கீல். வழக்கமான ஆக்ஷன் படம் தான். ஆனால் ஆக்ஷன் படத்துல எப்பவும் உள்ள அருவாள் இதெல்லாம் காட்டுறாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு மாசா இருக்கு. சூர்யா வந்து ஒரு மிரட்டுற மாதிரி ஒரு ஒரு சீக்வன்சஸ் அது டீசர்ல இருக்கும். அந்த மிரட்டுற நபர் யார் அப்படின்னா அது rj balaji.
ரெஃபரன்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. என் பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது பாஷா பட ரெஃபரன்ஸ் வருது. இன்னொரு சீனில் வந்து ரெண்டு சூர்யாவாக இருக்காங்க.
என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி ஒரு டைலாக் பாத்தீங்கன்னா என் பேரு சரவணன், எனக்கு இன்னொரு பேர் அப்படின்னு இருக்குன்னு சூர்யா சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே பாத்தீங்கன்னா சூர்யாவோட பேர் சரவணன், அவரோட இன்னொரு பேர் சூர்யா. ஒருவேளை அந்த கேரக்டர் பேர் சூர்யாவை கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கூலி ஒரே ஒரு சாங் அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. உண்மையிலுமே அதிருதா எப்படி சார்?
விசிறு பறக்கட்டுமே. ரஜினினாலே மாஸ் தானே. அந்த மாஸ் ரஜினிக்கு எப்பவுமே கிளாஸா மியூசிக் போடுறது அனிருத் தான். நான் சொன்னேன்ல, இப்ப சாய் அபயங்கர் அனிருத் ரெண்டு பேருடைய ப்ராடக்ட்டும் அந்த பக்கம் கருப்பு இந்த பக்கம் கூலி ரெண்டையும் ஒன்னா வந்திருக்கு. மியூசிக் டேரக்டர்னு பார்த்தா அனிருத் வந்து என்னைக்குமே நான் மாஸ் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பாட்டெல்லாம் போட்டிருக்காரு. தளபதி ரெஃபரன்ஸ், முன்னாடி உழைப்பாளி ரெஃபரன்ஸ், தீ ரெஃபரன்ஸ், இன்னும் பல ரெஃபரன்ஸ் வந்து இதுல காமிச்சிருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப மாசா இருக்கு. ஒவ்வொரு ஸ்டில் ஸ்டில் ஸ்டில்லா கட் பண்ணி கட் பண்ணி போறாங்க. சும்மா எல்லா இடத்துலயுமே ரஜினி வந்து பட்டை கலப்புற மாதிரி ஒரு மூமெண்ட்ஸ்ல இருக்காரு. ஆகஸ்ட் பதினாலு பாருங்க, தேட்டர் அதிரட்டுமே அவர் போட்டுக்காருல. உண்மையாலுமே தேட்டர் அதிர போகுது.
பதினாலாம் தேதி அந்த ஆயிரம் கோடி வாய்ப்பு இருக்கா?
லோகேஷ் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
மக்களை அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மஸ்கர் balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
என்ன சார் நான் கேட்குறதுக்கு முன்னாடியே நீங்களே கருப்பில் வந்துட்டீங்க, கருப்பு தானா
நீ கருப்பு பத்தி பேச போறோம்ல, அதான் கருப்பு.
சார்? அதான் சார் karuppu teaser வந்திருக்கு. நேற்று கூலி படத்தோடைய பாடல். முதல்ல karuppu teaser பேசிடலாம். பிளாக்ல அப்படியே மாசாக வர்றாரு, வாக்கு வாயில சுருட்டு, அது ஒரு சர்ச்சையாகிட்டு இருக்கு இப்போ இந்த சைடு. ஸோ ஆர்ஜே பாலாஜியோடைய டேரக்ஷனில் சூர்யா அவர்கள் நடிப்புங்கும் போது என்ன மாதிரியான ஒரு கதைக்களமாக இருக்குங்கும்போது ஒரு டீசர் இடம்பெற்றிருக்கு. இந்த முறை அதான் பெரிதாக எதிர்பார்ப்பு வேணாம், ஆனால் ஒரு டீசராக பார்க்கும்பொழுது எப்படி இருக்குது, நல்லா இருக்கா உங்களுக்கு? என்ன தோணும்?
டீசராக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது rj balaji வந்து ஒரு கதை, அது ரொம்ப நாளாக அவர்கிட்ட இருக்கிற கதை. அந்த கதை வந்து ஒரு மாசான கதை. ஒரு ஒரு ரெண்டு ஆக்ஷன் சூர்யாக்கு இந்த படத்தில். ஒரு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்புசாமி மாதிரி ஒரு கோவிலில் ஒரு சொல்கிற ஒருத்தர் சாமி சொல்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். இன்னொரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வக்கீல் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். ஸோ ரெண்டு கேரக்டரையும் கலந்து தான் இந்த படம் பண்ணியிருக்காரு. இது ஒரு மாசான கதை. இந்த கதையை வந்து இதுக்கு முன்னாடி வந்து விஜய் கிட்ட சொல்லியிருந்தார்.
ஆமாம்,
விஜய் வந்து இந்த கதையை கேட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு, நடிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் சூழ்நிலை, அது இல்லாமல் ஜனநாயகனோட சினிமா விட்டு போகிறதுனால அவரால் பண்ண முடியல. அந்த கதையை வந்து rj balaji கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சு சூர்யாவே ஆர்ஜே பாலாஜியை கூப்பிட்டு ஒரு கதை இருக்காமே அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. rj balaji அந்த கதையை சொல்றாரு. கதையை சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சு. காரணம் என்ன, கதை வந்து ஒரு சூப்பர் கதை, ரொம்ப மாசான கதை, வேற மாதிரியா இருக்கும். இந்த படம் கருப்பு வந்து வந்துச்சுன்னா சூர்யாவுடைய கேரியர்லேயே இது ஒரு பெரிய வெற்றி படமா இருக்கும். ஸோ இந்த டீசரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வழக்கமான ஆக்ஷன் படம் தான்.
ஒரு
ஆனால் ஆக்ஷன் படத்தில் எப்பவும் உள்ள அருவாள் இதெல்லாம் காட்டுறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாசாக இருக்குது. சுருட்டு எல்லாம் குடிச்சிட்டு வர ஒரு கருப்பு வேஷ்டி கருப்பு சட்டை போட்டு சூரிய சுருட்டெல்லாம் குடிச்சிட்டு வர காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக பிக்சரைசேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பலருக்கு தெரியாத ஒரு தகவல் என்ன அப்படின்னா வந்து சூர்யா வந்து ஒரு மிரட்டுற மாதிரி ஒரு ஒரு சீக்வன்சஸ் அது டீசரில் இருக்கும். அந்த மிரட்டுற நபர் யார் அப்படின்னா அது rj balaji. rj balaji தான் இந்த படத்தில் வில்லனா நடிச்சிருக்காரு. அவர் முதல்ல இந்த கதையை பண்ண போறோம்னு சொன்னோடனே சூர்யாட்ட வைக்கிற ஒரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த கேரக்டர், அந்த வில்லன் கேரக்டர் நான் பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சூர்யா வந்து சரி நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த கேரக்டர் வந்து வேற மாதிரியே rj balaji பண்ணியிருப்பார். இது வரைக்கும் ஆர்ஜே பாலாஜியோட நகைச்சுவை தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த படத்தில் அவருடைய டெரர் ஃபேஸை நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்றது தெரியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜிக்கு வந்து சூர்யாவுடைய படம் இது கருப்பு வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அவருடைய ஆர்ஜே பாலாஜியோட கேரியரில் நிச்சயமாக அது வெற்றி படமாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் அது அவருக்கு இருக்கு. நிச்சயமாக நல்ல படமாக எடுத்திருப்பாரு. அந்த டீசரே அது சொல்லுது.
அதான் சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி rj balaji அதில் ஒரு வில்லன் கதாபாத்திரம் வேணுங்கிற மாதிரி ஒரு வடிவமைச்சிருந்தாரு. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கும்போது எடுத்தப்பட்டதா செய்திகள் வருது. நிச்சயமாக அது படத்துல இருக்கும், அவர் தான் அந்த பெரிய ரோலாக இருப்பார் நம்புவோம், ஏன்னா நீங்களும் சொல்கிறீங்க.
நிச்சயமா
பட் அதான் சார், இப்போ அந்த கேரக்டராக பார்க்கும்பொழுது சூர்யா நிறைய ரெஃபரன்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. என் பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது பாஷா பட ரெஃபரன்ஸ் வருது. இன்னொரு சீனில் வந்து ரெண்டு சூர்யாவாக இருக்காங்க, அது எந்த இடத்துல கனெக்ட் ஆகிறாங்க, ஒரு விஷுவலைஸ் பண்ணது எல்லாமே ஒரு சூப்பராக இருக்குது இந்த முறை அப்படிங்கிற மாதிரியும் இந்த படம் நிச்சயமாக ஒரு கமர்ஷியல் ஒரு படமாக வரும், ஒரு மசாலா ஒரு கமர்ஷியலான ஒரு படமாக இருக்கும், ஃபேமிலி என்டர்டெய்னர் படமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது தெரியுது. உங்களுடைய தாட்?
இந்த படம் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு ஒரு மாஸ் ஆக்ஷன் கதையாகவும் இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். காரணம் rj balaji வந்து ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் அதை மிஸ் பண்ண மாட்டார். நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏற்றி சும்மா கும்பிட்ற சாதாரண சாமியை என்ன நினைக்காத, உண்மையாலுமே மிளகா அரைச்சி சாமி கும்பிட்டீங்கன்னா நான் வந்து என்ன வேணாலும் செய்வேன்டா அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சாமி கேரக்டர் அதை காட்டுறதுக்கு வராங்க அப்படிங்கிறது தான் தெரிய வருது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து கோர்ட்டில் வந்து அட்வொகேட்டாக இருக்காரு அப்படிங்கிறது. இந்த சாமியா நடிக்கிற அந்த சூர்யா கேரக்டர் அவர் வந்து ஒரு ஒரு பீரியட்ல வந்து சில விஷயங்களை பண்றாரு, ஒரு அட்டுழியங்களை தட்டி கேட்கிறாரு. முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலையில வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கையை வந்து டச் பண்ணுவார், இன்னொரு கையை. அது யாருன்னா வக்கீலோடைய சூர்யாவோட கையை. அந்த கனெக்ட் இவரால் முடியாதுங்கிறத அவர்கிட்ட பாஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான காட்சி அதை ரொம்ப அருமையா வந்து பிக்சரைஸ் பண்ணியிருந்தாங்க. இது இல்லாம பார்த்தீங்கன்னா பாஷால, அதாவது வந்து என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அது வந்து இன்னைக்கு தேட்டரில் பேசினாலும் விசில் சத்தம் பறக்கும். அதே மாதிரி ஒரு டைலாக் பார்த்தீங்கன்னா என் பேரு சரவணன், எனக்கு இன்னொரு பேர் அப்படின்னு இருக்குன்னு சூர்யா சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா சூர்யாவோட பேர் சரவணன், அவரோட இன்னொரு பேர் சூர்யா. ஒருவேளை அந்த கேரக்டர் பேர் சூர்யாவை கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு கனெக்ட் எல்லாத்துலேயுமே ஒரு கனெக்ட் இருக்கணும்னு நினைப்பாங்க அந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மாசா இருக்கு. இதெல் இந்த படம் வந்து சூர்யாவுடைய கேரியர்ல நிச்சயமா ஒரு பெரிய படமாக அமையும்.
அதான் சார், நிறைய சீன் ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ பாஷா பட டைலாக் மாதிரி என் பேர் சரவணன், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்கிறாரு. இன்னொரு சீனில் கஜினி படத்தோட ட்ரேட்மார்க் சீன் வந்து அந்த வாட்டர் மெலன் வச்சார்.
ஆமாம், ரஜினி படம் ட்ரேட்மார்க் சீன், அந்த வாட்டர் மில்லனை வந்து மறுபடியும் வந்து இந்த படத்தில் வந்து அவர் சாப்பிட்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு காட்சி காமிச்சிருக்காங்க. அதாவது கஜினி படத்தில் நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா செமையாக லைக் பண்ணாங்க அந்த காட்சியெல்லாம். பார்த்தீங்கன்னா அந்த அசின், இந்த சூர்யா, அந்த லவ், அந்த பேரு, அந்த சூப்பராக இருக்கும் அந்த காட்சிகள்லாம். அதை வச்சே பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் வாட்டர் மில்லன் ஸ்டார்னு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு. அந்த அந்த காட்சி இப்போ வந்து சூர்யாவே மறுபடியும் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து படத்தில் பார்க்கும்போது நான் சொன்னேன்ல, என்டர்டைன்மெண்ட்டும் உள்ள இருக்குன்னு சொன்னேன்ல, அது நிச்சயமாக இருக்கும்.
நிச்சயமா சார். இப்போ த்ரிஷாவை காட்டலை, பெரிதளவில் நிறைய விஷயங்கள் காமிக்கல, சூர்யா மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இந்த டீசர் விட்டுருக்காங்க. காரணம் அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு ரசிகர்கள்லாம் வேற வந்து சந்திச்சாரு. ஸோ ஃபுல் எனர்ஜியோட தான் இருக்காங்க. கருப்பு சார்ந்து ஒரே ஒரு லாஸ்ட் கேள்வி, song I mean song tea I mean music எப்படி வரப்போகுது, பிஜிஎம் எப்படி வரப்போகுதுங்கிற நிறைய கேள்வி. ஏன்னா சாய் அபயங்கர் பண்ணுறாங்கனால எப்படி சார் இருந்தது பேக்ரவுண்ட் ஸ்கோர்?
ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சாய் அபயங்கர் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு படங்களில் கமிட் ஆயிட்டாரு. இப்போ கருப்பு மியூசிக்கும் சாய் அபயங்கர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த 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 மியூசிக் எல்லாம் பார்த்தா தப்பு இல்லை, ஆனால் இன்னும் இதை விட பெட்டராக எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா வந்து ஒரு அனிருத்துக்கு போட்டி அப்படி இப்படின்னு நிறைய பேச்செல்லாம் இருக்கிறதுனால அனிருத்தை மீறிடுவாரா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்படி பார்க்குற வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் எதிர் இன்னும் பெட்டராக கொடுத்துருக்கலாம்னு தோணுது.
ஓகே சார், அப்படியே நம்ம கூலிக்கு வந்துடும். இப்போ karuppu teaser சூர்யாவுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு கம்பேக்காக அமையணும். ஆர்ஜே பாலாஜியோட அவர் எப்படி ஒரு மாதிரி ஃபேமிலி பல்ஸ் தெரிஞ்சவர் தான், ஒரு கம்பைன் பண்ணி ஏதோ ஒரு படம் நிச்சயமாக நல்ல படமாக தான் கொடுத்துருப்பாரு. பொறுத்து வந்து பார்ப்போம். கூலி ரெண்டு பாட்டு விட்டாங்க, ரஜினி சாருடைய ரெஃபரன்ஸ் இல்லைங்கும் போது பூரா பேரும் கொந்தளிச்சு கிடந்தாங்க. ஒரே ஒரு சாங் அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. உண்மையிலுமே அதிருதா எப்படி சார்?
விசிறு பறக்கட்டுமே, அதை பார்த்தீங்கல்ல.
பறந்து
அதாவது இது பாட்டில் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அரங்கம் அதிர தான் போகுது, விசில் பறக்க தான் போகுது, கிளாப் சத்தம் வந்து பயங்கரமாக அரங்கத்தையும் அதிர விட தான் போகுது. ரஜினினாலே மாஸ் தானே. அந்த மாஸ் ரஜினிக்கு எப்போவுமே கிளாஸாக மியூசிக் போடுறது அனிருத் தான். நான் சொன்னேன்ல, இப்போ சாய் அபயங்கர் அனிருத் ரெண்டு பேருடைய ப்ராடக்ட்டும் அந்த பக்கம் கருப்பு இந்த பக்கம் கூலி ரெண்டையும் ஒன்றா வந்திருக்கு. மியூசிக் டேரக்டர்னு பார்த்தா அனிருத் வந்து டேய் என்னைக்குமே நான் மாஸ் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பாட்டெல்லாம் போட்டிருக்காரு. அந்த வந்து பவர் ஹவுஸ் சாங் வந்து பட் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. ரஜினியோட ரெஃபரன்ஸ், அதாவது வந்து தளபதி ரெஃபரன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உழைப்பாளி ரெஃபரன்ஸு, தீ ரெஃபரன்ஸு, இன்னும் பல ரெஃபரன்ஸ் வந்து அதில் காமிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப மாசாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டில் ஸ்டில் ஸ்டில்லாக கட் பண்ணி கட் பண்ணி போகிறாங்க. சும்மா எல்லா இடத்துலையுமே ரஜினி வந்து பட்டை கலப்புற மாதிரி ஒரு மூமெண்ட்ஸில் இருக்காரு. ரஜினி ரசிகர்களுக்கு வந்து நிச்சயமாக அது ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சிங்கிள், செகண்ட் சிங்கிள் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினியை பெருசாக காட்டாதனால ஆடியன்ஸ் வந்து என்னடா ரஜினி படம் ரஜினியை காட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போ ரிலீஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் சிங்கிள் வந்து பெரிய லெவலில் வந்து ஆடியன்ஸ்ட ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு மில்லியன் தாண்டி ஓடிட்டு இருக்கு தேர்ட் சிங்கிள் வந்த கொஞ்ச நேரத்திலே. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரஜினி படம்னாலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தான். அதோட லோகேஷ், அனிருத் எல்லாரும் இருக்கும்போது பட்டையை கிளம்பும் போது ஆகஸ்ட் பதினாலு பாருங்க, தேட்டரு அதிரட்டுமே அவர் போட்டுக்காரில், உண்மையாலுமே தேட்டர் அதிர போகுது.
அதான் சார், இப்போ அனிருத்தோட அந்த மவுஸ் இருக்குல்ல, அந்த மவுஸை நிரூபிக்க வேண்டிய தேவை. ஏன்னா ஒரு புது நிறைய ஒப்பீனியன் கம்பேரிசன்லாம் வந்துச்சு, அதையும் நிரூபிச்சிட்டாரு. பட் ரஜினி சாரோட எப்படி இருக்க போகுது, லுக் எப்படி இருக்க போகுதுங்கும் போது அதையும் காமிச்சிட்டாங்க. பட் கம்ப்ளீட்டாக ஒரு தளபதி படத்தோட ரெஃபரன்ஸ் மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் தளபதி ஒரு சைடு பார்த்தா தீ, இன்னொரு சைடு உழைப்பாளி அப்படின்னு மூணு வெரைட்டிலையும் கலக்கியிருக்காரு. எல்சியூன்னு ஃபேமஸ் எடுத்தவர் தான் ஆல்ரெடி. இப்போ ரெஃபரன்ஸ் எல்லாம் உள்ளே வச்சிருக்காரு. எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், எந்த அளவுக்கு ஹைப் அதிகமாக இருக்குது, இந்த ஆயிரம் கோடி அதெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
லோகேஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து மாஸ் ஹீரோஸோட சேர்ந்து பெரிய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. கமலஹாசனோட வந்து விக்ரம், அப்புறம் விஜயோட வந்து மாஸ்டர் லியோலாம் கொடுத்துருக்காரு. ஒரு கிளாஸான மாஸான ஹீரோ, அதாவது வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது ரஜினி மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஹீரோவை ஹேண்டில் பண்றதுங்கிறது வந்து எப்படின்ற டெக்னிக் வந்து லோகேஷ்க்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து ரஜினியோடைய ரசிகர்கள் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுவும் நிச்சயமா இதுல இருக்கும். அதே மாதிரி லோகேஷ் வந்து எல்லா படமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்டு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு வந்து கொடுத்துருவாரு, செமையா பண்ணியிருப்பாரு. பர்டிகுலராக விக்ரம் மாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செம சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கூலி வந்து ரஜினியோட பண்றதுனால எக்ஸ்பெக்டேஷனே வேற மாதிரி இருக்கும். அதை அவர் நிச்சயமா பூர்த்தி பண்ணியிருப்பாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, லோகேஷ் பொறுத்த வரைக்கும் கமலோட டைஹார்ட் ஃபேன். அப்படி இருக்கும்போது அவர் ரஜினியை வந்து ஹேண்டில் பண்றாரு அப்படின்னும் போது நிச்சயமா வந்து எந்த அளவுக்கு அவரோட பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த இந்த ப்ராஜெக்ட் வந்து மிகப்பெரிய வெற்றி அமையும்.
பாட்டிலே கூட அந்த லைன்லாம் இருக்குது சார், சிறுசுங்களுக்கும் பெருசுங்களுக்கும் பொடுசுங்களுக்கும் பாமரனுக்கும் எல்லாருக்குமே லவ்ஸு அப்படிங்கிற மாதிரி லைன் இருக்குது. ஏன்னா எழுபத்தி நாலு வயசில் ஒருத்தர் நடிக்கிறாரு, அவருடைய அவரை முழுக்க முழுக்க அவரை வர்ணித்து சூப்பர் ஸ்டாருக்காகவே எழுதின பாடல் மாதிரி தான் இருக்குது. அந்த பாடல் ஆசிரியருக்குள்ளே சண்டை வந்துன்னு நினைக்கிறேன், நான் தான் எழுதுவேன் நீ தான் எழுது, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ மியூசிக்கும் சூப்பராக தான் இருக்குது. பதினாலாம் தேதி இந்த ஆயிரம் கோடி வாய்ப்பு இருக்கா? ஏன்னா மல்டி ஸ்டார்ஸை உள்ளே போட்டிருக்காங்க. மலையாளத்துலேருந்து ஒருத்தர், தெலுங்குலேருந்து ஒருத்தர், கன்னடாலேருந்து ஒருத்தர், ஹிந்திலேருந்து ஒருத்தர்னு போட்டிருக்காங்க. அந்த ஆயிரம் கோடிக்கான வாய்ப்பு இதில் இருக்கா?
ஆயிரம் கோடிக்கான வாய்ப்பு வந்து இதுல இருக்கா அப்படிங்கிறத விட லோகேஷ் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதே கேள்வி கேட்டிருக்காங்க, ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படின்னு. அது அவர் அருமையான ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ம்
என்ன சொல்லியிருக்காருன்னா, நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குற ரசிகர்கள் அவங்கள திருப்திப்படணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப நியாயமா சொல்லியிருக்காரு. அதாவது வந்து ஒரு சின்ன ஒரு இளம் இயக்குனர் இந்த அளவுக்கு வந்து மெச்சூர்டான ஒரு பதில் இது வரைக்கும் யாராவது அப்படி ஒரு பதில் சொல்லியிருக்காங்கன்னா அப்படி ஒரு பதிலே சொல்லலை. ஸோ உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா லோகேஷ் அதாவது ஆடியன்ஸ்க்கு படம் எடுத்து கொடுத்துருக்காரு. ரஜினியோடைய ஆடியன்ஸ்க்கு இந்த படத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஆடியன்ஸ் ரசிக்கிற மாதிரி இந்த படத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்குற ஆடியன்ஸ் வந்து தியேட்டர்ல என்ஜாய் பண்ணாலே போதும், அந்த கலெக்ஷன் தன்னாலே வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லாம சொல்றாரு லோகேஷ். நிச்சயமா பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஹையஸ்ட் கலெக்ஷன் அது வந்து ஜெயிலர் தான் பண்ணுச்சு, அதுவும் ரஜினி படம் தான். ஸோ கூலியில வந்து நிறைய மாஸ் அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ரஜினி, லோகேஷ், அனிருத், அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சோபின் சேகர், இப்படி நிறைய மாஸ் அட்ராக்ஷன்ஸ்லாம் அந்த படத்துல இருக்கு. ஸோ அதனால வந்து மிகப்பெரிய ஒரு மாஸ் பேக்கேஜ் படமா, ஆக்ஷன் படமா அது இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து விக்ரம் ஒரு அதிரிபுதிரியான வெற்றி கிடை கொடுத்துச்சோ, அதிரிபுதிரியான கலெக்ஷனை கொடுத்துச்சோ, அதை விட பல மடங்கு வந்து இந்த படம் கலெக்ஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆகஸ்ட் பதினாலு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ கூலியும் வந்த சாங்கு பட்டையை கிளப்புது, கருப்பு டீசரும் பட்டையை கிளப்புதுங்கும்போது ரசிகர்களுக்கு ஒரு டபுள் ட்ரீட்டு தான். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.